South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று டாஸ்மாக் அலுவலகம் முன்பாக போராட்டம் நடத்த பாஜகவினர் திட்டமிட்டாங்க. எல்லாருமே டாஸ்மாக் முன்னாடி போராட்டம் நடத்துவதற்கு பாஜக தலைவர்கள் போனாங்க. ஆனால் நடத்த முடியல, காவல்துறை கைது செய்துட்டாங்க. குறிப்பா அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா, வானதி உள்ளிட்ட அத்தனை தலைவர்களும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. நேற்று 6 மணிக்கு மேல ஆகியும் என்னைய விடல, 6 மணிக்கு டாஸ்மாகே மூடிடுவாங்க, என்னைய நீங்க விடாம இருக்கீங்கன்னு சொல்லி அண்ணாமலை மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணாரு. இனிமேல் தமிழ்நாட்டுல ஒரு காவல்துறை அதிகாரியும் தூங்கக்கூடாது, நாங்க வந்து எச்சரிக்கை விடுக்கிறோம், நீங்க எங்களை ரொம்ப சீண்டிட்டீங்க, பொறுமையை சோதிச்சிட்டீங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. குறிப்பா இனிமேல் போராட்டம் நடத்த போறோம், டாஸ்மாக் முன்னாடி போய் ஸ்டாலினோட புகைப்படத்தை ஆணியால் அடிச்சு ஒட்ட போறோம் அப்படின்லாம் சவால் விட்டுருக்காரு. எப்படி பார்க்கிறீங்க?
அண்ணாமலை எதை செய்தால் அரசியலில் தப்பிக்கலாம் என்கிற அந்த நிலைக்கு வந்துவிட்டார். அவருக்கான நிறைவு கட்ட நேரம், இறுதின்னு சொன்னா அது அபசகுணமாயிடும்னு சொல்லுவாங்க. இறுதி யாத்திரை, இறுதி பயணம் அப்படின்னு. அது மாதிரி நான் இறுதின்னு சொல்லி அவரை அபசகுணமாக்க விரும்பவில்லை. அவர்களுடைய வாணியிலேயே மங்களகரமாக சொல்கிறேன், நிறைவு பயணத்துக்கு தயாராகி இருக்கிறார் அண்ணாமலை என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால், அண்ணாமலை இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் முன்னெடுத்தாரோ அவையெல்லாம் தோல்வியை தழுவி இருந்தது என்பதை நாம் கண்கூடாக கடந்த 2 ஆண்டுகளில் முழுமையாக பார்த்தோம். எதுவுமே அண்ணாமலையால சக்சஸ் ஆகல. இது ஒரு விஷயம் அண்ணாமலை எடுத்துட்டு போன இனிஷியேட்டிவ் சக்சஸ் பண்ணிட்டாரு, அவர் பாஜகவுக்கு ஒரு பெரிய கிரெடிட்டை வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு நீங்க எதையாவது ஒண்ணு அடையாளப்படுத்த முடியுமானா ஒண்ணு கூட அடையாளப்படுத்த முடியாது என்கிற அளவுலதான் அவருடைய செயல்பாடுகள் அமைஞ்சிருக்கு. இப்ப நேற்றைக்கு வந்து இந்த மதுக்கடைகளை வந்து முற்றுகையிட்டு மதுக்கடைகள்ல மிகப்பெரிய அளவுல ஊழல் நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்கல்ல, இதுதான் முதல் முறை உருவாக்குறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, இது முதல் முறை இல்ல. ஏற்கனவே அமலாக்கத்துறை பல்வேறு முறை சோதனைகளை நடத்தி இருக்கு. அமலாக்கத்துறை ஒரு கணக்கை சொல்லும். நேற்று கூட தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து சில நூறு கோடின்னு சொல்றாங்க, ஆனா 100 கோடிக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அது லட்சம் கோடியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, முழுமையான விசாரணை நடத்தணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அடுத்து இது எப்படி போகும்னு கேட்டீங்கன்னா, இந்த 1,76,000 கோடின்னு ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்புனாங்கல்ல, அந்த மாதிரி வந்து தமிழ்நாடு அரசு பேர்ல இப்ப சில லட்சம் கோடிகளை கட்டுவாங்க. கட்டி என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமலாக்கத்துறையை வச்சு இது உண்மைதான்னு நிறுவுறதுக்காக மெனக்கெடல்கள்ல ஈடுபடுவாங்க. இப்ப அமலாக்கத்துறை என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த காலத்துல என்ன தவறுகளை அமலாக்கத்துறை செய்ததோ அந்த தவறுகளை மீண்டும் அப்படியே செய்கிறது. நீங்க ஒரு முறை தவறு செய்து குட்டுப்படுகிற போது கொஞ்சமாவது உங்களுக்கு உணர்வு வந்து அடுத்த முறை அந்த தவறு செய்யக்கூடாதுன்னு தானே நாம நினைப்போம். ஆனா எரும மாட்டு மேல மழை பெஞ்சது மாதிரியே, அதான் எரும மாட்டு மேல மழை பெஞ்சது மாதிரியே அமலாக்கத்துறை எதுவுமே தெரியாத மாதிரியே இப்ப மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங், அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த 3 பேருடைய வழக்கு எடுத்துக்கோங்களேன்.
என்ன தவறு செய்துட்டாங்க?
இது வந்து புதிய மதுபான கொள்கை வகுக்கப்பட்டதுல ஊழல்னு சொன்னாங்க. நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்புச்சு. என்ன கேள்வி எழுப்புச்சு? நீங்க வந்து ஆவணங்களை தயார் பண்ணிட்டு கைது பண்ணுவீங்களா, இல்ல கைது பண்ணிட்டு தான் ஆவணங்களை தயார் பண்ணுவீங்களா? எதுக்காக இந்த அவசர கைது நடவடிக்கை உங்களால ஏன் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண முடியலன்னு கேட்டாங்கல்ல. அதுக்கு அமலாக்கத்துறை பதில் சொன்னிச்சா? இல்ல. அப்படியே இந்த பக்கம் நான் வந்து நீங்க வாங்கலேன், ஹேமந்த் சோரன் விவகாரத்துல. ஹேமந்த் சோரன் விவகாரத்துல என்ன நடந்தது? ஒரு BMW காரை காமிச்சு இந்த BMW car Hemant சோரனோடது, இதுக்குள்ள கட்டுக்கட்டா பணம் இருந்தது அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு குற்றப்பத்திரிகைக்கு ஆவணங்களை தயார் பண்ணாங்க. ஒரே அடியா அடிச்சாரு ஹேமந்த் சோரன். என்ன சொன்னார்? அந்த காருங்க எனக்கு சம்மந்தமே கிடையாது, அந்த கார் யாரு காருன்னு எனக்கு தெரியாது, நீங்களே கொண்டு வந்து காரை நிப்பாட்டிட்டு என் வீட்டு வாசல்ல இருந்து அந்த காரை சீஸ் பண்ணிட்டு போற மாதிரி போறீங்க, இது வந்து எனக்கு இதெல்லாம் எந்த சம்பந்தமும் இல்லைங்கிறத நான் எங்க வந்து வேணுமோ சொல்லுவேன்னு சொன்னாரு. அதன் பிறகு அமலாக்கத்துறை என்ன செஞ்சுச்சு? இல்ல இல்ல இது உங்க இடத்துலதான் பிடிபட்டோம், இந்த காரினுடைய ஓனர் பேர் இதுன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அந்த ஓனருக்கும் ஹேமந்த் சோரனுக்குமான தொடர்பு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லல. ஓகே. அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகளை மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் சிறை பிடிச்சாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கா? மம்தா பானர்ஜி சிறை பிடிச்சாங்க. ஏன் சிறை பிடிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, எந்த விதமான சம்மனும் இஷ்யூ பண்ணாம நேரடியாக வந்து அவங்க வந்து சர்ச் வாரண்ட் இல்லாமலே வந்து சர்ச் பண்ணாங்க, ஆவணங்களை கைப்பற்றினாங்க. ஆவணங்களை கைப்பற்றினதா சொல்லி எந்த ஆவணமுமே கைப்பற்றாம செய்தியாளர்கள்ட்ட போய் இதெல்லாம் பண்ணும் அதெல்லாம் பண்ணணும்னு நியூஸா கொடுத்தாங்கிறதுக்காக அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ஒட்டு மொத்தமா அந்த அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகளை சுத்தி வளைச்சு கைது பண்ணிட்டாங்க. இப்ப இதுக்கெல்லாம் நீங்க வந்து என்ன பதில் கடந்த காலத்துல சொல்லி இருக்கிறீங்களோ அந்த பதில தான் இப்ப டாஸ்மாக்குக்கும் சொல்லுவீங்க. இப்ப டாஸ்மாக் விவகாரத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செந்தில் பாலாஜிய ஒரு குற்றத்துக்கு உட்பட்ட மனிதராக நீங்க நிறுவுறதுக்கு ஒரு முயற்சியை மேற்கொள்றீங்க. ஏற்கனவே அவர் சட்டத்தின்படி வெளியில வந்திருக்காரு. எப்படி வந்திருக்காரு? நீங்க என்ன பிணை போட்டோன்னு உடனே பிணை கொடுத்துட்டீங்களா? பிணை கிராண்டடு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டீங்களா? எப்படி வந்து சஞ்சய் சிங் விவகாரத்துல அதே போன்று அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக யாரு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்காக கைதானாரோ அவரே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக சாட்சி சொன்னாருன்னு ஒரு நபர் இருக்காருல்ல, அந்த நபருக்கு மெடிக்கல் பெயில யாரு போட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா இடியே போட்டுச்சு, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டே போய் போட்டுச்சு. ஆனா இங்க நமக்கு நல்லா தெரியும், செந்தில் பாலாஜி அறுவை சிகிச்சை செய்து கொள்கிற ஒரு நபராக ஆனாரு. அவருக்கு அட்டாக் வந்துருச்சு.
ட்ரீட்மெண்ட்ல இருந்தாரு. இப்ப அவருக்கு மெடிக்கல் பெயில நீங்க போட்டிருக்கணுமா வேணாமா? ஒரே மாதிரி நடந்துக்கிறதா இருந்தா பண்ணிருக்கணும்ல. ஆனா பண்ணல. என்ன செஞ்சாங்க இவங்க? இந்த பெயிலையே கிராண்ட் பண்ணக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தினாங்க. அவர் எல்லா சட்டத்தினுடைய படிக்கட்டுகளையும் ஏறி அவருக்கு உண்டான உரிமையை அவர் பெற்றுக்கொண்டார். இன்னைக்கு வந்துட்டாரு, அவர் அமைச்சராகவும் ஆயிட்டாரு. அமைச்சராகி அவருடைய பணிகளை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். இப்ப நீங்க மீண்டும் மீண்டும் அதே தவறுகளையே செய்துகிட்டே இருக்கீங்க. கடந்த காலத்துல அரைகுறையாக மக்களிடம் செய்தியை கொண்டு போய் சேர்த்தீங்களே, அதே வேலையை இப்ப நீங்க திரும்ப செய்றீங்க. இப்ப மக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, ரைடு மூலமாக ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக சொல்றீங்கல்ல, அந்த ஆவணங்களின் மூலமாக என்னென்ன தவறு நடந்திருக்குன்னு ஏன் இவ்வளவு நாளா நீங்க ரிலீஸ் பண்ணல? நீங்க சொல்லணும்ல சார். டிரான்சாக்சன் என்ன, என்ன நடந்திருக்கு, அதன் மூலமாக செய்யப்பட்டிருக்கிற விசாரணைகள் என்ன, அடுத்த கட்டம் இது எதை நோக்கி நகரப்போகுது, இதெல்லாம் அமலாக்கத்துறை ஏன் வாயை திறந்து பேச மறுக்குது?
இது வியூகம் தானே.
அமலாக்கத்துறையை தடுக்கிற
1000 கோடின்றது வியூகம் தான். 1000 கோடிக்கு ஊழல் நடந்திருக்கலாம்ன்றது ஒரு வியூகம்.
வந்துட்டீங்க.
இப்ப எடப்பாடி ஒண்ணு சொல்றாருல்ல, 40,000 கோடிக்கு போயிருக்கலாம்.
ரொம்ப ரொம்ப அருமையான பாயிண்ட்டுக்கு இப்ப அருமையான பாயிண்ட்டுக்கு ஓகே, ரொம்ப அருமையான பாயிண்ட்டுக்கு இப்ப நீங்க வந்துட்டீங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, துல்லியமான அளவு தெரியாம நீங்களே ஒரு தொகையை மதிப்பிட்டு தோராயமாக இது நடந்திருக்கலாம் அப்படின்னு நீங்க கொண்டு போறீங்க. அப்ப இந்த தோராயமாக நடந்திருக்கலான்ற பிம்பப்படுத்துற வேலையை ஏன் நீங்க செய்றீங்கன்னு கேட்டேன். ஏன் நீங்க செய்றீங்க? எக்ஸாக்ட் ஃபிகர் உங்களுக்கு தெரியாதுல்ல. எக்ஸாக்ட் ஃபிகர் தெரியற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஆவணங்களை கைப்பற்றி இருக்கோம், ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதினுடைய அடிப்படையில் விசாரணை நடைபெறும்னு சொல்லிட்டு நீங்க போயிட வேண்டியதானே. ஏன் ஒரு அமௌண்ட்டை பிக்ஸ் பண்றீங்க? அது இத்தனை இத்தனை நூறு கோடி இருக்கும்னு ஏன் நீங்க சொல்றீங்க? அப்ப நீங்க என்ன முயற்சிக்கிறீங்கிறது பட்டவர்த்தனமா தெரிஞ்சு போச்சா? உங்களுக்கு ஃபிகரே தெரியாது சார். தெரியாம நீங்களே ஒரு மதிப்புருவாக்கத்தை கொண்டு வர்றீங்க. அந்த மதிப்புருவாக்கத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முயற்சி பண்றீங்க. அதுக்கு ஊடகங்களை தயார்படுத்துறீங்க. அதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைங்க. அவ்வளவு தொகை எவ்வளவுன்னே தெரியாம ஊழல் நடந்துருச்சுன்னு ஆர்ப்பாட்டம் செஞ்ச கட்சியை பார்த்திருக்கீங்களா நீங்க? பாஜக செஞ்சிருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல யூகத்தின் அடிப்படை.
இல்ல, ஊழல் நடந்ததுக்கான முகாந்திரம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா
சார் நான் என்ன கேட்கிறேன் சார், என்ன சார் இப்ப அவசரம்? ஊழல் நடந்ததுக்கான முகாந்திரம் இருக்கிறது, இது ஒரு மதிப்பிடத்தக்க தொகை, இவ்வளவுதானே, ஏன் அவசரப்படுறீங்க? அப்ப நிறுவுற முயற்சி இருக்குல்ல, அதைத்தான் நான் இப்ப அம்பலப்படுத்தணும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து ஒரு தொகையை பிக்ஸ் பண்றீங்க. இந்த பிக்சிங் யார் பண்றா? அமலாக்கத்துறை. இதை யார் செய்தியாக்குறா? கோடி மீடியா. இதை போராட்ட களத்துக்கு யார் எடுத்துட்டு வர்றா? பாஜக. இப்ப இவங்க எல்லாரும் ஒரே சர்க்கிள்ல வந்து நிக்கிறாங்களா?
இல்ல, போராடவே விடலையே. ஜனநாயக முறையில போராடுவதற்கு திமுக அரசாங்கம் காவல்துறை விடல, நாய் வண்டியில ஏத்த பாக்குறாங்க எச் ராஜாவை அப்படின்லாம் கம்ப்ளைண்ட் வந்துச்சுல.
நாய் ஒரு வாயில்லாத ஜீவன் சார், பாவம். நாய்க்கு வாய் இருந்திருந்தா இந்த நாயை எங்க வண்டியில ஏன் ஏத்துறேன்னு நாய் கேட்டிருக்கும் நியாயமா. நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பல. ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. காவல்துறை தன்னுடைய கடமையை செய்யும். நீங்க முன் அனுமதி பெற்றீங்களா?
காவல்துறை இடத்துல முழுமையான தகவல்களை சொல்லி இந்த போராட்டத்தை நாங்க முன்னெடுக்க போறோம்னு சொன்னீங்களா? சரி, காவல்துறை மறுத்ததாகவே இருக்கட்டும். எத்தனை அமைப்புகளுக்கு காவல்துறை அனுமதி மறுக்குது? அந்த அமைப்புகள்லாம் என்ன செய்யறாங்க? நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. உடனே நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை ஏறி, நாங்க இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு, இந்த பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு, இந்த பேரணி நடத்துறதுக்கு எங்களுக்கு காவல்துறை அனுமதி மறுத்துருச்சு, இந்த அனுமதியை எங்களுக்கு தரணும்னு நீதிமன்ற படிக்கட்டுகள்லயே முன்வைப்பாங்க. அதன் பிறகு நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடும். அதன் பிறகு காவல்துறை அனுமதி கொடுக்கும். இப்படித்தானே சார் தமிழ்நாட்டுல இத்தனை ஆண்டுகளா நடந்திருக்கு. நீங்க ஏன் சார் அனுமதியை மீறி ஆர்ப்பாட்டத்தை நடத்துறீங்க? அனுமதியை மீறி கையெழுத்து வாங்குவீங்க, அனுமதியை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்துவீங்க, அதுல கைது பண்ணிட்டா 6 மணிக்கு ஏன் பயப்படுறீங்க? ஜெயிலுக்கு போங்களேன், ஜெயில இருங்களேன். அரசியல் கட்சி தலைவர்கள் ஜெயிலுக்கு போனதே இல்லையா? ஏன் 6 மணிக்கு ரிலீஸ் பண்ணிடணும்? 6 மணிக்கு டாஸ்மாகே போட்டுட்டாங்க, எங்களையும் இன்னும் ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்கேன்னா அவர் யாருக்காக பேசுறாருன்னா, அண்ணாமலையோடு சேர்ந்து வந்தாங்கல்ல கொஞ்சம் பேரு, அவங்களுக்காக பேசுறேன். ஏன்னா டாஸ்மார்க் போட்டுட்டா அவன்லாம் பாட்டில் வாங்க முடியாது. அவன்லாம் வீட்டுக்கு நைட்டு எப்படி வெறுமனே திரும்பி போவான்? வந்தவனுக்கெல்லாம் பாட்டில் கொடுக்கணும்ல. அதான் சார் யதார்த்தமான உண்மை. அதனாலதான் அவர் அவ்வளவு வேகமா போறார். அப்ப போராட்டம் வந்து யாருக்காக? டாஸ்மாக்ல ஊழல் நடந்துச்சுங்கிறதுக்காக இல்ல. டாஸ்மாக் கூட்டுறதுக்கு முன்னாடி எங்களை ரிலீஸ் பண்ணிருங்க, எங்களை ரிலீஸ் பண்ணாதான் எங்க ஆளுங்களுக்கு பாட்டில் வாங்கி கொடுக்க முடியும். இதுதான் போராட்டத்தினுடைய சாராம்சம். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்க தமிழ்நாட்டுல பார்த்திருக்கிறீங்களா? எல்லா தலைவர்களும் என்ன சொல்லுவாங்க? என்னை கைது செய்து சிறையில அடைங்க, நான் சிறையில இருக்க, இந்த வழக்க நெஞ்சுரத்தோடு சந்திக்கிறேன். இப்படித்தானே சார் தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்படித்தானே சார் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறு கடந்து வந்திருக்கு. ஆனா முதல் முறையா 6 மணி ஆயிடுச்சுங்க ஐயா, என்னை சீக்கிரமா ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போகணுங்கய்யா, என்னை வீட்டுல தேடுவாங்கய்யான்னு கதறுகிற வடிவேலு பாணியில் அழுது துடிக்கிற ஒரு நபரை நீங்க பார்த்திருக்கீங்களா? அந்த நபர் தான் அண்ணாமலை. எனவே முன்னனுமதி இல்லாம
இல்ல இன்னொரு பக்கம் இல்ல அண்ணாமலை கிட்ட போய் காவல்துறை கெஞ்சுற வீடியோவும் சில வீடியோ போட்டு நாம் தமிழர் பரப்பிட்டு இருந்தாங்க. குறிப்பா சீமான் அவர் வீட்டுல போய் பிரச்சனை பண்ண காவல்துறை அதிகாரி இங்க வந்து அண்ணாமலை கிட்ட கெஞ்சிட்டு இருக்காரு. இதுதான் உங்களுடைய திராவிட மாடலா, இதுதான் உங்களுடைய தைரியமா வீரமான்னு கேக்குறாங்க.
அண்ணாமலை பொம்பளை கேஸ்ல மாட்டினார்னு வச்சுக்கோங்களேன், காவல்துறையினோட ட்ரீட்மெண்ட் சீமான் கிட்ட எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். அவர் இப்போ ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்கிற நிலையிலிருந்து அவங்க கட்சியினரை திரட்டி போராட்டம் நடத்தினார். நீங்க நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், காவல்துறைக்கு நல்லா தெரியும் யாருகிட்ட எப்படி நடந்துக்கணும்ன்றது. அதுக்குதான் அரசியல் ரீதியான கைதாக இருந்தால், அரசியல் ரீதியான போராட்ட வழக்குகளாக இருந்தால் காவல்துறையினுடைய நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும். இந்த செயின் அறுத்துக்கிட்டு ஓடிட்டான், பொம்பளை பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துட்டான், பாலியல் ரீதியான வழக்குல சிக்கிட்டான்னா அதுக்கு காவல்துறையினுடைய ட்ரீட்மெண்ட் வேற மாதிரியாக இருக்கும். இப்ப காவல்துறை அதுக்கு ஒரு படிநிலைகளை வச்சிருக்காங்க. இப்ப அண்ணாமலையினுடைய கேஸ் என்ன அப்படின்னு சொன்னா, அண்ணாமலையினுடைய கைது எதுக்காக அப்படின்னு சொன்னா, வழக்கு என்பதும் அவருடைய போராட்டம் என்பதும் திட்டமிட்டு ஒரு அரசியல் ரீதியான நகர்வை முன்னெடுக்கிறார். புரியுதா உங்களுக்கு? அப்ப அதுக்கு உண்டான கண்ணியத்தை காவல்துறை தமிழ்நாட்டுல கொடுக்குது. இதுக்காக நீங்க வந்து இவருக்காக பார்க்காதீங்க, அண்ணாமலைக்காக பார்க்காதீங்க. ஹெச் ராஜாவே இருந்தாலுமே கூட, யாரோ ஒரு லெட்டர் பேட் அமைப்பினுடைய தலைவராக இருந்தாலுமே கூட, இப்ப ஜான் பாண்டிய மாதிரி அண்ணன் மாதிரியான ஆட்களா இருந்தாலுமே கூட காவல்துறை அப்படித்தான் கையாண்டிருக்கும். அதுவே அண்ணாமலை பொம்பளை கேஸ்ல மாட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொம்பளை பிள்ளைய பலாத்காரம் பண்ணிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சீமான் செஞ்ச மாதிரி கருகலைப்புகளை செஞ்சிட்டாரு, ஒரு பெண்ணை ஏமாத்திட்டாரு, அது சம்பந்தப்பட்ட வழக்குன்னா அண்ணாமலையை காவல்துறை எப்படி ட்ரீட் பண்ணும்னா சீமானை ட்ரீட் பண்ண மாதிரியே ட்ரீட் பண்ணும். அவர் வீட்டுக்கும் போவாங்க. சீமானை உட்கார வச்சாங்கல்ல ஸ்டேஷன்ல வளசரவாக்கத்துல கொண்டு வந்து 6 மணிக்கு வான்னு சொல்லிட்டு 6 மணிக்கு வந்தோன்னே நீ இல்ல நீ திருப்பி போயிட்டு 7 மணிக்கு வா, இப்பெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டு 7 மணிக்கு வர சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி வந்து உட்கார வைப்பாங்க. அதனால உங்க அண்ணன் கேஸ் வேற, உங்க அண்ணனை டீல் பண்ண மாதிரியே எல்லாரும் டீல் பண்ணா எல்லாரும் பொம்பளை பொறுக்கியா இருக்கணும் தமிழ்நாட்டுல. அப்படி யாரும் இல்ல, உங்க அண்ணன் மட்டும்தான் இருக்கான். அதனால நீங்க வருத்தப்படாதீங்க.
இப்போ neeya naana விவகாரம் அப்படின்றது இன்னும் பெருசாகிட்டே இருக்கிறதா பார்க்க முடியுது. இப்போ அந்த டெலிவிஷன் தரப்புல இருந்து எந்த விளக்கமும் கொடுக்கல. ஆனாலும் அதில் கலந்து கொண்டவர்கள் வந்து சொல்றாங்க, இது போன 2 வாரங்களுக்கு முன்பாகவே வெளியாயிருக்க வேண்டியது, சென்ற வாரமும் வெளியாகல அப்படின்றப்போ இது எதனால இந்த மாதிரி முடக்கி வைக்கப்பட்டிருக்கு, வெளியிடாம இருக்காங்க அப்படின்றது ஒரு பேசுபொருளாவே இருக்கு. அது வந்து மாயமாவும் இருக்கு. அது என்னன்னு தெரியல. இப்ப நிறைய பேர் நிறைய விஷயமா சொல்றாங்க, அது வந்து அண்ணாமலையால் தான் முடக்கி வைக்கப்பட்டிருக்கு, மும்பையில இருந்து அவங்க நிறுவனத்திலிருந்து அழுத்தம் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸ்ரீதர் வேம்பு கலந்து கொண்டார், அவரு ஒரு அழுத்தம் கொடுத்திருக்காருன்னு சொல்லப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இது ஏன் இன்னும் ரிலீஸ் ஆகாம இருக்கு அந்த எபிசோட்?
பாரதிய ஜனதா கட்சி எல்லா வகையிலும் குரல் வலையை நசுக்குகிற வேலையை நிச்சயமாக செய்வார்கள் என்கிற நம்பிக்கை கடந்த காலத்தில் அவர்கள் கடந்து வந்திருக்கிற பாதையிலிருந்து நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். கல்புர்கிக்கு நேர்ந்தது என்ன? ஏன் அப்படி ஒரு சூழல் அவருக்கு நேர்ந்தது? கருத்து சுதந்திரம் என்பது அடியோடு தரைமட்டமாக்கப்பட்டு கல்புர்கிக்கு அப்படி ஒரு நிலை உருவானது. கௌரி லங்கேஷுக்கு என்ன நிலைமை? ஆனந்த் டெம்பிளுடைய மாத கணக்குல சிறையில் இருக்கிறார். ஆனந்த் டெம்பிளுடைய செய்த தவறு என்ன சார்? இப்படி நீங்க ஒரு பட்டியல் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீண்ட பட்டியலாக போட முடியும். கருத்து சுதந்திரம் என்றால் என்ன என்றே தெரியாத ஒரு அரசு ஒன்றியத்தில் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஒரு ஆட்சியாளர்கள் இந்தியாவை ஆளுகிற இடத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்பது துரதிருஷ்டவசமானது. இப்ப நீங்க ஒரு கையெழுத்து இயக்கத்தை நடத்துறதுக்கு போனீங்க. தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்க? எங்களை வந்து கைது பண்றாங்க, ஏன் நாங்க போய் மக்கள்கிட்ட கையெழுத்து இயக்கம் நடத்தக்கூடாதா? கையெழுத்து இயக்கம் நடத்துறதுல என்ன பிரச்சனை இருக்கு? நாங்க கையெழுத்து இயக்கம் தானே நடத்துறோம், ஆதரவு தானே திரட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நம்ம தரப்புல இருந்து எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க மும்மொழி கொள்கை ஏன் தேவைங்கிறத மக்கள்கிட்ட சொல்லி கையெழுத்து கேட்டுங்க, போலி கையெழுத்து வாங்காதீங்க. ஏற்கனவே நீங்க மாநில தலைவராக இருந்தபோது நீங்க என்ன செஞ்சீங்கன்னா, மிஸ்டு கால் மூலமா இத்தனை லட்சம் பேர் கட்சியில சேர்ந்துட்டான்னு சொன்னீங்க. சேர்ந்த அத்தனை லட்சம் பேரும் ஓட்டு போட கூட வரலையே, ஏன் வரலங்கிற கேள்வியை எழுப்பினார்கள். நானே பல ஊடகங்கள் அன்றைக்கு பேசினேன். அப்போ மக்கள்கிட்ட நீங்க எஜுகேட் பண்ணுங்க, மக்கள்கிட்ட போய் நீங்க சொல்லுங்க, உங்களுடைய மும்மொழி கொள்கையை மக்கள் ஏற்றுக்கொண்டால் நாங்களும் ஏற்பதற்கு தயார் என்கிற வாதத்தை நாம நம் தமிழ்நாடு தரப்புல இருந்து வைக்கிறோம். அப்ப அந்த அளவுக்கு கருத்து சுதந்திரத்துக்கு நாம ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறோம். ரெண்டு தரப்பும் பேசுறாங்க நீயா நானால. மும்மொழி கொள்கை வேணும்னு ஒரு தரப்பு பேசுறாங்க, வேணாம்னு ஒரு தரப்பு பேசுறாங்க. வாதம் எதிர்வாதம், அவ்வளவுதானே. இதை ஒளிபரப்புறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? மக்கள் பார்க்கட்டுமே, மக்கள் பார்க்கறதுல என்ன பிரச்சனை வந்துருச்சு உங்களுக்கு? மக்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணட்டும். neeya naana இந்த தலைப்பு மட்டுமா பேசியிருக்கு? எத்தனையோ தலைப்புகளை neeya naana பேசியிருக்கு சார். எத்தனையோ தலைப்புகளில் மக்களுக்கு உண்டான மக்களுடைய உணர்வுகளை neeya naana வெளிப்படுத்தி இருக்கு. அப்படித்தானே இந்த விவகாரத்திலையும் எதிர்கருத்து இருக்குல்ல. இப்ப நாங்க சொல்லிட்டோமா, மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக அங்க இப்ப 4 பேர் பேசுறோம், அதனால உடனே நீங்க முடக்குங்க அந்த சேனலை அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சார்புல ஏதாவது கோரிக்கை வச்சுட்டோமா? தமிழ்நாடு அரசு கண்டுகொள்ளவே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் அதை பத்தி சிந்திக்கவே இல்லை. இருமொழி கொள்கைதான் வேண்டும் என்று சொல்லுகிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதை பற்றி வாய் திறக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா கருத்து சுதந்திரம் என்பது எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அவர்களுக்கும் அந்த கருத்து சுதந்திரத்தை தருகிறோம். ஆனா பாஜக என்ன செய்யுதுன்னா, கருத்து சுதந்திரம் என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்டுவிட்டு கருத்து சுதந்திரத்தை பற்றி கொல்லைப்புற வழியாக வந்து பாடம் எடுக்கிறார்கள். போராட்டம் நடத்தினால் ஏன் கைது செய்கிறீர்கள் என்று கொந்தளிக்கிறார்கள். 6 மணி ஆச்சு ஏன் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு அண்ணாமலை வேகப்படுறாரு. அப்ப கருத்து சுதந்திரத்தினுடைய எதிரி யாருங்கிறது இதுல தெரிஞ்சிருச்சா? நான் என்ன கேட்கிறேன், ஒரு ஊடகம் ஒரு செய்தியை விவாத பொருள் ஆக்குது. அது தமிழ்நாட்டுல ஏற்கனவே விவாத பொருள் ஆக்குனது தானே விவாத பொருள் ஆக்குறாங்க. ஏன் எதிர்கருத்து வரட்டுமே? நீங்க தான் வேளாண் சட்டத்துக்கு எதிர்கருத்து வந்தாலே நாங்க ஒரு புள்ளியை கூட திருத்த மாட்டோம், கமாவை கூட திருத்த மாட்டோம்னு சொல்லக்கூடிய ஆட்களாச்சே. ஒன்றிய அரசை நீங்கள் வைத்துக்கொண்டு ரஜகத துரத பதாதிகளை வைத்துக் கொண்டல்லவா நீங்கள் ஆட்சியை நடத்துகிறீர்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து விட்டது? எதிர்கருத்து தெரிவித்தால் என்ன? எதிர்கருத்தே தெரிவிக்க கூடாது என்று சொல்வது எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை. எதிர்கருத்து தெரிவிப்போர் மீது அடக்குமுறைகளை ஏவுவது, அவர்களை சிறையில் அடைப்பது, அவர்களை படுகொலை செய்வது, அவர்கள் முகத்தில் கருப்பு மையை அள்ளி வீசுவது, இதுவா ஜனநாயகம்? அப்ப நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு சொன்னா, நான் சொல்றதை ஏத்துக்க, எதிர்கருத்தெல்லாம் பேசாத, எதிர்கருத்தெல்லாம் பேசினா இப்படித்தான் முடக்குவோம். விகடனுடைய இணையதளத்தை முடக்குனீங்களே, ஏன் கருத்து சுதந்திரம் இல்லையா? எதற்காக நீங்க முடக்குனீங்க? தினமலர் போன்ற மஞ்சள் பத்திரிகைகள் கார்ட்டூன் வெளியிடுவதை விட கேவலமான கார்ட்டூனை விகடன் வெளியிட்டு விட்டார்கள். எத்தனை யூடியூப் சேனல்களை நீங்க முடக்கி இருக்கிறீங்க? எனக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் வட்டத்தில் இருக்கக்கூடிய சேனல்கள் எல்லாம் எவ்வளவு முடக்குனாங்க. பல்வேறு சேனல்களுடைய பேரை மாற்ற வேண்டிய கட்டாயங்கள் எல்லாம் வந்தது.
உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்குகள்லாம் போய் எதற்காக முடக்குனாங்கன்னு சொல்லி செய்தி ஒளிபரப்புத்துறையின் மீதெல்லாம் புகார்கள் எல்லாம் எழுந்தது. எதற்காக இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்றீங்க? அர்னாப் கோசாமி ஏற்கனவே தமிழ்நாடு அரசின் மீது வன்மத்தை கக்குகிற வேலையை ஊடகத்தில் இருந்து கொண்டு செய்கிறாரு. அதை கூட நாங்க கண்டிச்சிட்டோம் இல்லையே, அதை கூட ஜனநாயக ரீதியாகத்தான் நாங்க எதிர்கொண்டோம். அர்னாப் கோஸ்வாமி முன்முடிவோடு அணுகுகிறார், எனவே அவருடைய முன்முடிவோடு அணுகுகிற முறையில் மாற்றம் தேவை. அது வரைக்கும் நாங்க இதை ஒளிபரப்ப விட மாட்டோம்னு நாங்க தடுத்து நிறுத்தி இருக்க முடியும் தானே? ஏன் எங்களால முடியாதா? நாங்க நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுக்கு ஏறி இருக்க மாட்டோமா? அல்லது நீதிமன்றத்துக்கே ஏறலைன்னா கூட எங்களால் அடக்குமுறைகளை ஏவ முடியாதா? அடக்குமுறைகள் தெரியாது என்று நினைத்து விட்டீர்களா? அதுவும் செய்ய முடியும். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா சேனல்களையும் முடக்க முடியும், முடியாதா?
ஆனால் விஜய் டிவி தரப்புல இருந்து எந்த விளக்கமும் கொடுக்கப்படல. அது வந்து வெளியிடுறாமா வெளியிட.
ஒன்னு சிம்பிளான விஷயம், ரொம்ப சிம்பிளான விஷயம். ரெண்டு விஷயமா நீங்க பாருங்க. ஒன்று, விஜய் டிவி யார்கிட்ட இருக்கு? ஜியோ. ஜியோ யாருடையது? ரிலையன்ஸ் நிறுவனத்தினுடையது. அம்பானி. அம்பானி யார்? மோடிக்கு மிக நெருக்கமாக அறியப்படுகிற ஒருவர். அப்ப மோடிக்கு மிக நெருக்கமாக அறியப்படுகிற ஒருவர் மோடிக்கு எதிராக ஒரு அறிக்கையை கொடுத்துருவாரா? அந்த நிர்வாகம் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டுருவாங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு டிபேட் நடத்தினதுக்கே அந்த டிபேட்டை ரிலீஸ் பண்ண முடியாம இவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுத்தவர்கள், இதுல என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை அந்த தொலைக்காட்சி நிர்வாகம் சொல்லிட்டா அதுக்கப்புறம் அந்த தொலைக்காட்சியை நடத்த விடுவாங்களா சார்? அவங்க கமர்ஷியலா இயங்குற சேனல் சார். என்னதான் பொதுநல நோக்கம் இருந்திருந்தாலுமே கூட அது ஒரு கமர்ஷியல் சேனல், லாப நஷ்ட கணக்குகளை வைத்து இயங்குகிற ஒரு ஊடகம். உங்களை மாதிரியா மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக என்னை போன்றவர்களை அழைத்து பேச வைக்கிற சேனல் நினைச்சீங்களா? இல்ல, அவர்களுக்கு முழுக்க முழுக்க வணிக நோக்கம் இருக்கிறது. அவர்கள் எதற்காக அதை விட்டு கொடுக்க வேண்டும்?
அப்ப இந்த சங்கடம்ன்றது கோபிநாத்துக்கு மட்டும்தான்.
அதாவது அதனுடைய ப்ரொடியூசர் மரியாதைக்குரிய சகோதரர் அந்தோணி அவர்களுக்கும் சங்கடம் தான். அது ஒரு விளம்பரதாரர் நிகழ்ச்சி போலவே தான் நடத்தி கொண்டிருந்தார்கள். விஜய் டிவியினுடைய நிர்வாகம் பல்வேறு விளம்பரதாரர்கள் நிகழ்ச்சியை நடத்துவாங்க சார். அது மாதிரிதான் நீயா நானாவையும் நடத்துனாங்க. அந்த ஒட்டுமொத்த அணி இருக்காங்கல்ல, இந்த நீயா நானாவினுடைய குழு, அவர்கள் எல்லாம் சமூக நீதி சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் தான், பெண்ணுரிமை பேசக்கூடியவர்கள் தான், பெரியாரிய அம்பேத்கரிய சிந்தனை கொண்டவர்கள் தான். அவர்களுடைய கருத்துக்களை நீங்க பல்வேறு நீயா நானாக்கள்ல பாத்தீங்கன்னாலே தெரியும் எப்படிப்பட்ட கருத்துக்கள் வெளிப்படும் என்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அப்படிப்பட்டவர்கள் இப்போது நெருக்கடிக்குள்ளாயிருக்கலாம். நீங்க ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த விவகாரத்தில் நீங்க வாய் திறந்து பேசணும். தமிழா தமிழான்னு ஒரு எபிசோடு வந்துகிட்டு இருந்துச்சு சார், வேற ஒரு தனியார் தொலைக்காட்சியில. அண்ணன் கரு பழனியப்பன் வெளியில வந்தாரு. எதனால வெளியில வந்தாரு? அவர் வெளியில எதனால வந்தாருன்றத பின்னும் பிறகு பேசினார்ல. கோபிநாத்துக்கு இப்போ ஒரு முகம் இருக்கிறது, கோபிநாத்துக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. நான் சொல்கிறேன், எனக்கு நெருங்கிய நண்பர் தான். நான் இந்த நேரத்தில் அவருக்கு South Beat வாயிலாக சொல்கிறேன், நீங்கள் வாய் திறந்து பேசுங்கள். தமிழ்நாட்டு மக்கள் முன்பு உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை சொல்லுங்கள். உங்களை தமிழ்நாட்டு மக்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள். நீங்கள் இந்த ஷோவை இன்னொரு சேனல்ல நடத்த முடியும்.
சமூக நீதி சார்ந்து இயங்கக்கூடிய இன்னொரு சேனல்ல போய் நடத்த முடியும் சார், பயப்படாதீங்க. நீங்க இந்த நேரத்துல பேசுங்க. உங்களுடைய குரல் வலை நசுக்கப்பட்டிருக்குது என்பதை நீங்கள் நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். தமிழ்நாட்டு மக்கள் உங்களோடு நிற்பார்கள். நாங்கள் எல்லோரும் உங்களோடு நிற்போம், கவலை கொள்ளாதீர்கள். இதை விட்டால் வேறு ஒரு வாய்ப்பு இவர்களை அம்பலப்படுத்துவதற்கு ஏற்படாது. இன்றைக்கு இதை விட்டு விட்டால் நாளை இன்னொரு தலைப்பு பேசுகிற போது உங்களுக்கு குரல் வலையை நசுக்குவார்கள், உங்களுக்கு இன்னொரு கடிவாளத்தை கொண்டு வந்து போடுவார்கள். இது தொடர்ச்சியாகிவிடும். எனவே இதிலாவது நீங்கள் விழித்துக் கொண்டு எழுந்து பேசவில்லை என்று சொன்னால் இனி எப்போதும் பேசுகிற சூழல் வராது. ஏன்னா இது மொழி சார்ந்த உரிமை பிரச்சனை சார். ஒரு மாநிலத்தினுடைய உரிமை பிரச்சனையை பேசுவதற்கே ஒரு மாநிலத்தில் இயங்குகிற ஒரு சேனலுக்கு அனுமதி மறுக்கப்படும் என்று சொன்னால் இனி என்னென்னவெல்லாம் இவர்கள் செய்வார்கள் என்பதை கோபிநாத் போன்றவர்கள், அண்ணன் அந்தோணி போன்றவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.